Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மகாநதி சீரியலில் ரெண்டு விதமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் காவேரி அண்ட் விஜய்க்குள்ள வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து குட்டி குட்டி கலாட்டாவாக குட்டி குட்டி சண்டையாக தான் இன்றைக்கி எபிசோட் ஃபுல்லாகவே போச்சு. காரில் போகும்போது உனக்கு என்ன வேலை தெரியும், நல்லா வந்து என்னை ஏமாற்றி தாத்தாவை ஏமாற்றி இப்படி வந்து சொத்தையே பறிச்சுக்கலாம்னு நினைக்கிறியா, இங்கே இந்த வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு போகணும் 10 மாசத்துல உனக்கு கொஞ்சமாச்சும் ஞாபகத்தில் இருக்கா இல்லையா அப்படின்னு அவர் பேச, நான்லாம் வந்து கண்டிப்பாக கிளம்பி போயிடுவாங்க, எதுக்கு நீங்கள் அவ்வளோ பயப்படுறீங்க, அவ்வளோ பயமாக இருந்தால் இப்போ உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு சும்மா ஒய்ஃபு, ஒரிஜினல் ஒய்ஃப் கிடையாது, எங்களுக்குள்ளே வந்து எதுவுமே கிடையாது, குழந்தையெல்லாம் பெத்தர மாட்டா, இவளுக்கு நம்பிலாம் ஆஃபீஸை கொடுக்காதீங்க, இவளை இப்போ வீட்டை விட்டு துரத்திடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அப்போ ஏன் சொல்லாமல் இருக்கீங்க, உங்களுக்கு பயம். இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா, நீங்கள் தான் அப்படின்ட்டாங்க காவேரி. ஏன் அப்படின்னு கேட்டால் அப்படின்னா, ஆமாம் நான் பேசாமல் ஒரு சின்ன வேலை வேணும்னு கேட்டேன், கொடுத்துருந்தா அந்த பிரச்சனையே முடிஞ்சிருக்கும். இப்போ அதை தர முடியாதுன்னு இழுத்தடிச்சு உனக்கு என்ன தெரியும் உனக்கு என்ன தெரியும்னு கேட்டு இப்போ நான் கையெழுத்து போட்டால் தான் உங்கள் ஆஃபீஸில் எல்லா முடிவும் எடுக்க முடியுமா, நானும் சேர்ந்து தான் முடிவு எடுக்கணுமா, என்ன செய்ய போறீங்க இப்போ அப்படின்னு கிண்டலாக வேற கேட்க, என்ன நினச்சிட்டு இருக்க இந்த எங்கே அங்கே வந்து என்ன வேலை உனக்கு தெரியும், கார் ஓட்ட தெரியாதவன் திடீர்னு வந்து டிரைவ் பண்ணி டிரைவ் பண்ணி கற்றுப்பானே அந்த மாதிரி நினைக்கிறியா அப்படின்னா, ஆமாம் என்ன பண்ணுறது, எல்லாரும் உங்களை மாதிரி தங்க ஸ்பூனோட பிறக்கல, சில பேர்லாம் கஷ்டப்பட்டு பொழைச்சி சம்பாதிச்சு தான் கார் வாங்க வேண்டியது இருக்குது, அப்புறம் தான் கார் ஓட்ட கற்றுக்க வேண்டியது இருக்குது. அப்படி ரோட்டில் ஓட்ட வந்தால் உங்களை மாதிரி ஏற்கனவே தங்க ஸ்பூனோட பிறந்தவங்க திமிர் பேச்சு பேசுவாங்க, இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு பேச, என்ன நக்கலா அப்படிங்கிறார். அமைதியாக வந்து அவளை தூண்டி விட்டு பேசல பேசுனீங்க, பேசினா நக்கலுங்கிறீங்க அப்படின்னு உங்க நக்கலா சிரிக்க நமக்கு ஒரே ஜாலியாக இருக்குது அது பார்க்கறதுக்கு. நேராக கிளம்பி ஒரு வழியாக வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேர் கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு உடனே யமுனா ரொம்ப நாள் கழிச்சு வராங்க. யமுனா நிறைய ஐடியாஸ் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன் அப்போ வந்து என்ன பேரில் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க, கங்கா டெய்லர்ஸ். முதல்ல டெய்லருங்க பேரை தூக்குங்க, கங்கா பொட்டிக்னு வைங்க. அதே மாதிரி உங்களை யார் கேட்டாலும் டெய்லர்னு சொல்லாதீங்க, டிசைனர்னு சொல்லுங்கள். சின்ன சின்ன டிசைன்லாம் பண்ண ஆரம்பிங்க. இந்த அளவு எடுத்து ப்ளவுஸ் தைக்கிற வேலைலாம் விட்டுட்டு ஒர்க் மட்டும் பண்ணுற மாதிரி, முன்னாடியே ப்ளவுஸ் இருக்கும், நம்ம டிசைன் கொடுப்போம், நம்ம வச்சிருக்க டிசைன் எல்லாம் வாங்குற மாதிரி வைங்க. இப்போ கூட காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஒரு பொண்ணு 22,000க்கு டிசைன் பண்ணா, நான் உங்களுக்கு ஒழுங்காக வந்து பிஸ்னஸ் பண்ணி பணத்தை வாங்கி தரேன், சூப்பர் சூப்பராக நீங்கள் அழகழகாக டிசைன் மட்டும் பண்ணுங்க, ஆனால் கமிஷன் கொடுத்துருங்க அப்படின்னு பேச அவங்க அம்மா கிண்டல் பண்ணி பேசாம இரு அப்படிங்கிறாங்க. இந்த போர்டெல்லாம் நல்லா இல்லை, புது போர்டாக மாற்றுங்க அப்படின்னு கடையவே ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஐடியா கொடுங்க. எல்லாமே கரெக்டான ஐடியா. இப்போல்லாம் யாரும் டெய்லர்னு சொல்கிறது இல்லை, டிசைனர்னு ஆகிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பொட்டிக் ஷாப் அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருக்க குமரனும் அவங்க அம்மாவும் மட்டும் தான் பாவமாக வந்து பொட்டி கடை மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து புளிப்பு காமெடியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த போர்ஷன்லாம் நடந்து முடிஞ்சோடனே இங்கே வந்து பார்த்தா அஜய் ஆஃபீஸில் இருக்காரு. நீ என்னடா ஆஃபீஸில் பண்ணுற அப்படின்னா, சும்மா பாட்டு போகலான்னு வந்தானே அப்படிங்கிறாரு. இப்போ அண்ணியை வந்து welcome பண்ணலான்னு வந்தேன் அப்படின்னு ரெண்டு பேரும் உள்ளார வர எல்லாரும் கையை வந்து வேகமாக விஜய் உள்ளார போனதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் வந்து இவங்க தான் ஒய்ஃப் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ண, ட்ரீட் எல்லாம் இருக்கா மேடம், உங்களுக்கு நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் கேக் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருப்போம், ஒரு welcome program பண்ணியிருப்போம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே விஜய்கிட்ட சொன்னோன்னே விஜய் இருக்கிற வேலையை முடிச்சிங்களா, போய் வேலையை பாருங்க அப்படின்னு அனுப்பிவிட அஜயை வந்து ஏதோ ப்ரெசன்டேஷனாக ஒழுங்காக பண்ணுறாங்களான்னு பாருங்க. ஸோ அப்பப்போ அஜய் வந்துட்டு வந்து போயிட்டு தான் இருக்காரு. அந்த ஒரு விஷயம் வேறு நடக்குது.
இப்போ காவேரி எங்க இருக்க டேபிள் ஏதாவது ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு ஏதாச்சும் விளாட்லான்னு பார்த்தா டேபிள் இருக்க ஜாமான் எடுக்காத, பேசாம இரு, எதுவும் பண்ணாத, போர் அடிச்சா கிளம்பி வீட்டுக்கு போ, தாத்தாட்ட சொல்லிட்டு போர் அடிக்குதுன்னு சொல்லு அப்படின்னு பேசிட்டு இருக்காரு விஜய். இந்த சோகத்தோட அவங்க வீட்டுக்கு வந்தா வீட்டில் வந்து பார்த்தா பாட்டியும் அவங்க அத்தையும் வந்து திருப்பி திருப்பி வந்து சித்தி அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ரொம்ப திட்டுறாங்க. நல்லா அவர்கிட்ட சொக்குப்படி போட்டு வசியம் செஞ்சு அவர்கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து சொத்தெல்லாம் இது பண்ணிட்டு அடுத்து வீட்டையும் உன் பேரில் பாதி மாத்திருவ போல, நீ தான் ஓனர் அம்மா அப்படின்லாம் பேச, நான் சும்மா கையெழுத்து தான் போடுறேங்கிறாங்க இவங்க. உடனே கையெழுத்தா இவர் ஏன் அப்படி பண்ணிருக்கான்னு தெரியல, முன்னெல்லாம் ஒழுங்காக இருப்பார், இப்போ இவருக்கும் புத்தி கெட்டு போச்சு அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. தாத்தாவையும் சேர்த்து சோகமாக போயிடுறாங்க காவேரி. ஆஃபீஸ்க்கு போனாலும் பிரச்சனை, இங்கே இருந்தாலும் பிரச்சனை, நான் கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க அவங்க தனியாக. இதுக்கு நடுவில் இப்போ இங்கே கங்காவுக்கும் குமரனும் வந்து பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு மாதிரி பயமாக இருக்குன்னு குமரன் ரொம்ப யோசிக்கிறாரு. ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்மளால முடியும் அப்படின்ட்டு சில டிசைன்லாம் இவங்க செஞ்ச வரைஞ்ச டிசைன்லாம் கங்கா காமிக்கிறாங்க. உடனே இவர் பாக்கெட்ல நல்லா இருக்கேப்பா அப்படின்ட்டு அவர் ஒரு டிசைனாக காமிக்கிறாரு. பார்த்தா டிசைன்லாம் சூப்பராக இருக்குது. இதில் இதை மட்டும் பண்ணுங்க, இதை மட்டும் கட் பண்ணால் போதும். சரி எப்படி இந்த டிசைன்லாம் டெக்கரேட் பண்ணீங்க, எப்போ டிசைன் பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், டிசைன்லாம் வந்து நான் ஏற்கனவே மனசில் 2 நாளாக இதே ஓடிட்டு இருந்துச்சு, குளிக்கும் போது சாப்பிடும் போதுன்ட்டு அதெல்லாம் பண்ண வச்சேன் அப்படின்னா, சரி வாங்க ஆரம்பிப்போம், எந்த அளவில் பண்ணுறது, குத்து மதிப்பாக பண்ணலாமா அப்படின்னா, எது குத்து மதிப்பா, உன் அளவில் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவர் அளவில் வந்து இவங்க அளவில் தைக்கலாம்னு ஆரம்பிக்கிறார். அளவு எடுக்கல அப்படின்னா டக்குன்னு ரொமான்ஸ் வேறு, எதுக்கு நான் அளவு எடுக்கணும், டெய்லர் இன்ச் டேப் வச்சு தான் அளவு எடுக்கணுமா, கண்ணிலே அளவு எடுத்தால் போதாதா அப்படின்னு ரெண்டு பேரும் அப்படியே ஒரே காதல் பார்வை பார்க்கறதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. ஸோ இன்னைக்கு எபிசோட பற்றி நீங்கள் நினச்சிங்கிறத சொல்லுங்கள். Thank. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மகாநதி சீரியலில் ரெண்டு விதம்.